நம்மை சுற்றிய உலகம் நமக்கு தெரியாத கலகம். ஒவ்வொரு சூழ்ச்சியின் திட்டங்கள் மனிதன் காண்கின்ற காட்சிகள். நம்மை சுற்றிய உலகம் நமக்கு தெரியாத கலகம். தானானானதானானதானானதானா. நாம் அடிக்கடி அறிகின்ற செய்திகள், நாம் உணர்ந்து நடக்கணும் பாதைகள். தனநானதானதானா தனதானதானதானா. நாம் அடிக்கடி அறிகின்ற செய்திகள், நாம் உணர்ந்து நடக்கணும் பாதைகள். மன ஆசையில் தீட்டும் திட்டங்கள், மன அளவு கடந்த ஆசைகள். நம்மை சுற்றிய உலகம் நமக்கு தெரியாத கலகம். ஒவ்வொரு சூழ்ச்சியின் திட்டங்கள் மனிதன் காண்கின்ற காட்சிகள். தானநானதானநாம் தனனதானதானனா தனனதானதானனா தனனதானதானனா.